ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to ViNai Marketing. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்ட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் குரங்குச்சாவடிங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேலம் அண்ட் ஏற்காடு போடக்கூடிய வீடியோ கண்டினியூஸாக உங்களை வந்து ரீச் ஆகும். இதுதாங்க சைத்தன்யா ஸ்கூல். குரங்குச்சாவடின்னு சொன்னாவே எல்லா ரோடுமே இந்த சைத்தன்யா ஸ்கூல் வழியாக தான் போகும். மோஸ்ட் ஆஃப் நிறையா பேருடைய குழந்தைங்கள் படிக்கிறது சைத்தன்யா ஸ்கூல் தான். அங்கேருந்து நேராக கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர், அந்த ஹாஃப் கிலோமீட்டர் ரீச் ஆனோடனே இதுதாங்க குடியிருப்பு பகுதி. நம்ம அந்த சைட்டுக்கு போகக்கூடிய ரோடு மொத்தம் மூணு ரோடு இருக்குங்க. மூணு ரோட்டில் ஒரு ரோடு நம்ம எப்படி காட்டுறோம்னா, எப்படியெல்லாம் வீடுங்க இருக்குது, நம்ம சைட்டு பக்கத்தில் வீடுங்க இருக்குதுன்னு காட்டுறதுக்காக தான். ரைட் சைடு லெஃப்ட் சைடு ஃபுல்லாகவே வீடுங்க. குரங்குச்சாவடின்னு சொன்னாவே இப்போ இருக்கிற பயங்கரமான பீக் ஏரியானா குரங்குச்சாவடி சொல்லுவாங்க. அதுவும் சைத்தன்யா ஸ்கூல் வழி வரும்போது ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் சைட்டுக்கு வந்துடலாம். அதுதாங்க ரோடு. ரோட்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வரக்குள்ள ரெண்டு பக்கமும் வீடு. அதுலேருந்து உள்ள போகக்குள்ள பெரிய லேஅவுட்டெல்லாம் இல்லைங்க. D T C P D T C P approved, loan eligibility பழைய சிஎம்டிசி அப்ரூவ்டில் இருக்குங்க. உடனடி கிரையத்துக்கு போனாலே பண்ணலாம். இல்லை டிடிசிபி அப்ரூவ்டு நம்பர் போட்டு நீங்கள் கிரையம் பண்ணுறதா இருந்தாலும் இமீடியட்டாக பண்ணிக்கலாம். மொத்தம் அஞ்சு ஃப்ளாட் இங்கே அவைலபிளாக இருக்குங்க. அதில் மூணு ஃப்ளாட் சோல்ட் அவுட்டு, இன்னும் ஒரு ரெண்டு ஃப்ளாட் தாங்க அவைலபிளாக இருக்குது. ஒரு ஃப்ளாட்டுடைய சைஸ் ஆயிரத்தி எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா. நாலாயிரத்தி ஐநூறுரூவா நெகோஷியபிள் தாங்க. முன்ன பின்ன உட்காரக்குள்ள நம்ம பேசிக்கலாம். லோன் எலிஜிபிலிட்டி இருக்குங்க. இன்கேஸ் நான் லோன் போய் தான் பண்ணுறேன் அப்படின்னாலே நீங்கள் லோன் எலிஜிபிலிட்டி போகலாம். பக்கா லீகல் பார்த்துட்டு ஒரு சின்ன அமௌண்ட்டு டோக்கன் கொடுத்துட்டு நீங்கள் டாக்குமெண்ட் வாங்கிக்கோங்க. டாக்கு டாக்குமெண்ட் எல்லாமே ஃபுல்லாக வெரிஃபை பண்ணிவிட்டு ஓகேன்னா ஃபர்தர் நீங்கள் பேமெண்ட்டு நீங்கள் கட்டிக்கலாங்க. அது மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். இடம் ஃபுல்லாகவே ரோடு போட்டு கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி இபி லைன் இருக்குது. வாட்டர் சோர்ஸுக்கு எப்பயுமே அந்த இடத்துல வாட்டர் சோர்ஸ் இருக்குது. இண்டிவிஜுவல் நம்ம போர் போட்டுக்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம செப்பரேட்டாக எதுவும் வாட்டர் சோர்ஸ் அவைலபிள் பண்ணல. ஃப்ளாட்டுடைய மெயின் அம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வடக்கு பார்த்த ஃப்ளாட்டுங்க. எல்லா ஃப்ளாட்டுமே வடக்கு பார்த்த போட்டு மொத்தமே அஞ்சு ஃப்ளாட் தான். இதுதான் அவருடைய மேப்பு. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீன் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.